அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் ஒரு விஷயம் வாழ்க்கையில் தினமும் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா சில நிமிடங்கள் இருப்பது. இப்போது சும்மா இருக்கிறது அப்படின்னாலே சில பேர் வந்து ரொம்ப அவமானமாக நினைப்பாங்க. அதாவது என்ன, ஏதாவது ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கையில், சும்மாவே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது பல பேரினுடைய அபிப்பிராயம். சும்மா இருக்கிறதுல எவ்வளவு பலன்கள் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சும்மா இருந்தாங்க, அதனால் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருந்தேன், டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சும்மா இருக்கிறதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, லிட்ரலாக சும்மா இருக்கிறது. அதாவது நீங்கள் ஃபோன் பார்க்கக்கூடாது, தொலைக்காட்சி பார்க்கக்கூடாது, எதுவுமே பண்ணாமல் அமைதியாக ஒரு இடத்தில் எதுவும் செய்யாமல் உட்காருவது தான் சும்மா இருப்பது. இப்போ இந்த சும்மா இருக்கிறத அனைவருமே தினமும் வாழ்க்கையில் பழக வேண்டும். எப்படிங்க பழகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினமும் சில மணி நேரங்கள் ஒதுக்கிடுங்க உங்கள் வாழ்க்கையில். இப்போது டெய்லி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரோ இல்லை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், சும்மா இருக்கிறதுக்கான ஒரு நேரம் அப்படின்னு அதை ஒதுக்கிட்டு, நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறமாவோ இல்லை வந்து உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, முதல்ல வந்து you start with ten minutes இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் you can build it up to thirty minutes, one hour அது மாதிரி நீங்கள் பில்ட் பண்ணலாம். அமைதியாக சும்மா உட்காரணும். அது வந்து சுலபமான விஷயம் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி அது ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா நம்ம அந்த மாதிரி ட்ரெயின் ஆகலை. ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம ட்ரெயினாக இருக்கோமே தவிர, கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காரணும் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்படலை. அதனால் அது அவ்வளோ ஈஸியாலாம் வராது. ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க சில பேர். சில பேர் வந்து டைம் வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. சில பேர் ரொம்ப டென்ஷன் கூட ஆவாங்க. சில பேரெல்லாம் பண்ணவே முடியாது, சும்மாவே இருக்க முடியாது. ஸோ அது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற உலகத்தில் இது ஒரு சேலஞ்சிங்கான டாஸ்க். சும்மா இருக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான டாஸ்க் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ சும்மா இருக்கிறது ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட நார்மல் லைஃப்க்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, காலையிலேருந்து நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கீங்க, தூங்கி எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் கொஞ்ச நேரம் கூட அந்த ஓட்டமானது நிற்கவே மாட்டேங்குது. ஒரு நிறுத்தி நிதானமாக நீங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணி என்ன பண்ணீங்க, நீங்கள் பண்ணதெல்லாம் சரியா தவறா அப்படிங்கிறத யோசித்து பார்த்து ரிஃப்ளெக்ட் பண்ணி உங்களை நீங்கள் திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இல்லாமல் போகிறது. அப்போ நீங்கள் எப்படி ஒரு சிறந்த மனிதனாக மாற முடியும்? ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து அந்த செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் பண்ணுவீங்க. அப்போது தினமும் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக திருத்திப்பீங்க. நீங்கள் ஒரு பெட்டர் பர்சனாக ஆகிட்டே வருவீங்க டெய்லி பேசிஸில். இப்போ நேற்று நான் வந்து ஒரு சில தவறுகள் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் சும்மா இருக்கிற நேரத்தில் அந்த தவறுகள்லாம் என் மைண்டில் ஞாபகம் வரும். அதெல்லாம் எனக்கு சுட்டி காட்டப்படும், திருத்தப்படும். சரிங்களா? இப்போது ஒரு டம்ளரில் வந்து ஒரு தண்ணி வந்து கலங்கலாக இருக்குங்க, மண்ணும் தண்ணியும் இருக்குன்னா அந்த மண்ணையும் தண்ணி கலந்துட்டே இருக்கீங்கன்னா கலங்கலாகவே தான் இருக்கும். கொஞ்ச நேரம் அதை அப்படி சைடில் அமைதியாக வச்சு பாருங்களேன், அழகாக தண்ணி தனியாக மணல் தனியாக வந்துடும். அப்போது மனுஷனுக்கும் பார்த்தீங்கன்னா சில அமைதியான தருணங்கள் தேவைப்படுகிறது இல்லையா? அப்போ செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் உங்களுக்கு நடக்கும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் செய்த தவறுகளை எல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்க முடியும். உங்களுடைய சந்தோஷமான தருணங்கள், துக்கமான தருணங்கள், நீங்கள் செய்த தவறுகள் என்ன இன்னும் பெட்டராக நீங்கள் பண்ணியிருக்கலாம், எல்லா விதமான இதுக்குமே உங்களுக்கு சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். ஃபஸ்ட்டு செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் தானாகவே நடக்கும் நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வோடு நீங்கள் வாழ முடியும், கான்ஷியஸாக வாழ முடியும். இப்போ வந்து இந்த ஆன்மீகத்தில் ஒரு பெரிய ஒரு பஸ் வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, இன்னொன்று கர்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தை இல்லையா? நீங்கள் கர்மா கான்ஷியஸ்னஸ் இல்லாமல் ஆன்மீக பதிவுகளே நீங்கள் பார்க்க முடியாது. இப்போ இந்த கான்ஷியஸ்னஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா விழிப்புணர்வாக இருப்பது. இப்போ வந்து நம்ம கம்பல்சிவாக சில பிஹேவியர்ஸில் மாட்டிகிட்டு இருக்கோம். இப்போ எல்லாருமே இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், இல்லை குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே வந்து ஒரு வேலையை முடித்த உடனே ஃபஸ்ட்டு கம்பல்சிவாக என்ன பண்ணிவிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிடுறது. இப்போது அந்த ஃபோனை வந்து எடுக்கும் பொழுது அதை கான்ஷியஸாக அவங்க பண்ணுறதில்ல, பை ஹேபிட் பை கம்பல்ஷன் அதை அவங்க பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய கம்பல்சிவ் ஹேபிட்ஸ் இப்போ வந்துருச்சு, எஸ்பெஷலி இந்த smart phone, social media. So இப்போ கம்பல்சிவாக சில விஷயங்கள் பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கான்ஷியஸாகவே நீங்கள் வாழ முடியலை, நீங்கள் ஒரு சுழற்சிக்குள்ளே மாட்டிக்கிறீங்க. அப்போ என்ன ஆகுது, நீங்கள் வேற ஒரு உலகத்துக்கு போயிடுறீங்க. இதுவே ஒரு மாயை. இந்த மாயைக்குள்ளே இன்னொரு ஒரு மாயைக்குள்ளே போய் நீங்கள் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறீர்கள். யூடியூப், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அதனால் மாயைக்குள்ளே ஒரு மாயைக்குள்ளே நீங்கள் போய் சிக்கிக்கிறீங்களே தவிர நீங்கள் விழிப்புணர்வாக பண்ண மாட்டேங்கிறீங்க. அதாவது ஓகே, இந்த முப்பது நிமிஷம் நான் வந்து யூடியூப் பார்க்க போகிறேன், அதுவும் இதுதான் நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு யாராவது முடிவு பண்ணி பார்க்குறீங்களா? கிடையாது. ரேண்டமாக அந்த கம்பல்சிவாக அந்த பழக்க தோஷத்தில் அதை எடுத்து பார்ப்பீங்க. அப்போ எது ரெக்கமெண்ட் பண்ணுதோ, எந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகுதோ அதை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த கம்பல்சிவ்னஸ்லேருந்து வெளியே வந்து விழிப்புணர்வாக வாழ்வதற்கும் சும்மா இருப்பது உதவும். இது ரெண்டா. இது வந்து உங்களோட நார்மலான மனித வாழ்க்கையில். ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தினுடைய அடிப்படையே பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கிறது தான். சும்மா இருந்தால் தான் ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ சும்மா இருக்கிறதுனா உடனே திடீர்னு இன்றைக்கி நீங்கள் ஒரு இந்த பதிவையோ இல்லை வேறு ஏதாவது பதிவையோ பார்த்துட்டு நாளைக்கே நான் தீட்சை வாங்கி நாளைக்கே நான் போய் வந்து தியானம் பண்ண போகிறேன், நாளைக்கே நான் இறைவனை உணர போகிறேன் அப்படிங்கிறதுல ஒரே நாளில் வராது. எல்லாத்துக்குமே வந்து ப்ராக்டிஸ் வேணும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் தினமும் ஓடிக்கிட்டே இருக்கோம். ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷமாக ஓடி ஓடியே பழகிட்ட நாம திடீர்னு ஒரு நாள் தீட்சையை வாங்கி நான் தியானம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப கஷ்டமாக தான் இருக்கும், ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அண்ட் சில பேர் என்ன பண்ணுவீங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் பண்ணுவாங்க, ஒரு வாரம் பண்ணுவாங்க, ஒரு மாதம் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக ஃபீல் பண்ணுவாங்க, பிடிக்காத மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, அதனால விட்டுருவாங்க, பண்ண மாட்டாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா அடிப்படையாக சும்மா இருந்து அவங்களுக்கு பழக்கம் இல்லை, அதான் காரணம். அதனால் நீங்கள் ஆன்மீக பயிற்சிகளை சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ப்ராக்டிஸ் வேணும் உங்களுக்கு. எல்லாத்துக்குமே ப்ராக்டிஸ் வேணும். அப்போ சும்மா இருந்து முதல்ல நீங்கள் பழகணும். உங்கள் வாழ்க்கையில் சில மணி நேரங்கள் ஒதுக்கி சும்மா இருங்க, எதுவுமே பண்ணாதீங்க. கதவை லாக் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் உங்கள் ரூமில் அமைதியாக ஒரு அலாம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு பதினைந்து நிமிடங்களோ, இதுவும் நீங்கள் தியானம்லாம் பண்ண வேணாம், எந்த பயிற்சியும் நீங்கள் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை ஒரு முடிஞ்ச ஒரு அரை மணி நேரம் கூட கண்ணை திறந்துட்டே நீங்கள் உட்காரலாம். அமைதியாக எதையுமே செய்யாமல் கம்முன்னு உட்காரணுங்க, அவ்வளோதான். இதை நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒன்று, சும்மா இருப்பது. இதை நீங்கள் டெய்லி பண்ண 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 சும்மா இருப்பது உங்களுக்கு பழகிரும். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஆன்மீக பயிற்சிகளுக்குள்ளே வந்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து தியான நிலைக்கு போயிடலாம், தவ நிலைக்கு போயிடலாம், கஷ்டம் இருக்காது. அதே போல் அதை விடவும் மாட்டீங்க, விடாமல் உங்களால் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் டெய்லி பண்ணி பண்ணி ஒரு விஷயத்தை பழகும் பொழுது அது உங்கள் வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாக மாறிவிடுகிறது இல்லையா? அப்போ உங்களுக்கு சுலபமாக ஆன்மீகத்துக்கு நீங்கள் வர முடியும். இப்போ இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஐம்புலன்களை அடக்குவது. சித்தர்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஐம்புலன்களை அடக்கி தான் சித்துக்களை பெற்றார்கள், இறைநிலையை அடைந்தார்கள் இல்லையா? ஏன்னா நம்மளுக்கு வந்து ஐம்புலன்களின் மூலமாக தான் எல்லா டேட்டாவுமே வந்து நம்மளுடைய மனதிற்கு வருகிறது இல்லையா? மனதிற்கும் மனதின் மூலமாக ஆன்மாவிற்கும் எதுக்கு எந்தெந்த டேட்டா வருதுன்னா இந்த ஐம்புலன்கள் மூலமாக தான் வருது. இப்போ அந்த ஐம்புலன்களை நம்ம அடக்கவே மாட்டேங்கிறோங்க. கண்டினியூஸாக வந்து டேட்டா வந்துக்கிட்டே இருக்குது. பார்க்குறோம், கேட்குறோம், சுவைக்கிறோம், நுகர்றோம், சில ஸ்மெல்ல, சில ஃபீலிங்ஸ் நம்ம உடம்புல வருது. ஸோ இதெல்லாம் கான்ஸ்டண்ட்டாக டேட்டாவை அனுப்பிக்கிட்டே இருக்கிறதுனால மனசு வந்து ஒரு பாயிண்டில் ரொம்ப குழம்பி போய் டயர்டாகி தூங்கிறது. இப்போ திடீர்னு நம்ம உட்காந்துக்கிட்டே இருப்போம். திடீர்னு எனக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு ஆட் பார்த்துருப்போம், எனக்கு வந்து ஒரு சாட் ஐட்டம் ஏதோ ஒன்று சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு ஒரு தோணும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் ஒரு ஆட் வந்து பார்த்துருப்பீங்க, பார்த்து அட்ராக்ட் ஆகிட்டு உடனே உங்களோட நாக்கு வந்து இதை சாப்பிடணும்னு கேட்கும். நீங்கள் அப்போ என்ன பண்ணணும்னா, இல்லை நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அந்த ஐம்புலன்களை உடனே சாட்டிஸ்ஃபை பண்ணாதீங்க. ஐம்புலன்களுக்கு கொஞ்சம் நீங்கள் டைம் கொடுக்கணும். அதாவது ரேண்டமாக மனசில் தோன்றது எல்லாத்தையும் பண்ணக்கூடாது, சரிங்களா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மாயையால் நாம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதுலேயும் அந்த மாயைக்குள்ளே ஒரு பெரிய மாயை வந்து மீடியா. அதனால் வந்து ஐம்புலன்களை அடக்குவது அப்படிங்கிறது இதுவும் ஒரே நாளில் வராது. சித்தர்கள் பண்ணது எல்லாமே அதுதான், ஐம்புலன்களை அடக்கி ஆள்றது தான் அவங்க பண்ணாங்க. அதனால தான் அவங்க பேர் வந்து சித்தர்கள். இப்போ அந்த ஐம்புலன்களை ஒரே நாளில் அடைக்கிற முடியுமா, நான் சித்தன் ஆகிட முடியுமா, எனக்கு சித்துக்கள் கிடச்சிருமா அப்படின்ற அந்த லெவலுக்குலாம் போகாதீங்க. சிம்பிளாக எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணுங்கள். சிம்பிளாக முதல்ல ஐம்புலன்களை எப்படி கட்டுப்படுத்துறது, இப்போ மைண்டில் எப்படி இந்த தாட்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் பார்த்துருப்பீங்க, உடனே அதை வாங்கணும் அப்படின்னு தோணும். திடீர்னு ஒரு வாசனை ஏதாவது நுகர்ந்திருப்பீங்க, திடீர்னு எதையாச்சும் ஏதாவது ஒரு டேட்டா உங்கள் மனசுக்குள்ளே போயிருக்கும், உடனே அதை நீங்கள் வாங்கணும்னோ இல்லை அதை சுவைக்கணும்னோ இல்லை அதை நுகரணுன்னே உங்களுக்கு ஆசைகள் வரும். அந்த ஆசைகளை உடனே உடனே நிவர்த்தி செய்யாதீர்கள், அதற்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் இப்போ வாங்க மாட்டேன். உங்களுடைய ஐம்புலன் என்ன பண்ணும், உங்கள் மனசை போய் தூண்டி அதை வாங்குன்னு சொல்லும். அப்போ மனசு என்ன பண்ணும், ஆமாம் அதை வாங்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கண்ட்ரோல் எடுத்து, இல்லை நான் இப்போ ச கொஞ்சம் நான் இப்போ சாப்பிட மாட்டேன், இப்போ வந்து கரெக்டான டைம் கிடையாது, என்னோடய உடம்புக்கு அது நல்லது கிடையாது அப்படின்னு ஒரு ரெண்டு வாட்டி பண்ணி பாருங்கள். அப்போ ஈஸியாக அந்த டெம்டேஷன்ஸ்லேருந்து நீங்கள் ஈஸியாக வெளியில் வர முடியும்.
ஐம்புலன்களுக்கு அடிமையாகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதை விட்டு வெளியே வர முடியும். ஸோ இந்த ஒரு சின்ன எக்ஸசைஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு பொருளை பார்க்குறீங்க, உடனே அது ரொம்ப அழகாக இருக்கும், உங்கள் கண்களில் நீங்கள் அதை பார்க்குறீங்க, அது ஒரு புலன் தானே. அப்போ அது அட்ராக்டிவாக இருக்கிறத பார்த்தோன்னே உங்கள் மனம் என்ன பண்ணுது, இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லுது. அப்போ கொஞ்சம் டைம் கொடுங்க, உடனே வாங்காதீங்க. அந்த அந்த ஆசையை சாட்டிஸ்ஃபை பண்ணாதீங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க. இமீடியட்டாக அதை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு அவசியம் இல்லை, அதை கடந்து போக முயற்சி செய்யுங்கள். ஒரு நியாயமான ஒரு விஷயமா இருக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக அது தேவைன்னா நான் கண்டிப்பாக வாங்குங்க. பட் ரேண்டமாக வாழ்க்கையில் ஒரு இம்பல்சிவாக தோன்ற விஷயங்கள் மற்றவங்களாலேயோ இல்லை வேறு ஒரு தொலைக்காட்சியில் ஏதோ பார்க்கறதுனாலையோ இல்லை உங்கள் கண்களால் எதையோ நீங்கள் பார்க்கறதுனால உடனே அதை வாங்கணும், சுவைக்கணும், நுகரணும் அப்படின்ற அந்த டெம்டேஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் இப்போ அதை சாப்பிட மாட்டேன், நான் கொஞ்சத்துக்கு டைம் கொடுக்குறேன், அது உடம்புக்கு நல்லதில்லை, நான் சாப்பிட மாட்டேன், அதை சாட்டிஸ்ஃபை பண்ணாதீங்க. அப்போது அந்த இச்சையானது, அந்த ஆசையானது கடந்து போயிடும். அப்போது உங்கள் மேலேயும் உங்களுக்கு ஒரு ப்ரௌடாக ஒரு ஃபீலிங் வரும், ஓகே அதை நான் கடந்து போயிட்டேன். இப்படி தான் நீங்கள் ஐம்புலன்களை கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணுறதுனா ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிட்டு காட்டில் போய் நான் உட்காந்துட சொல்லலை. உங்களோட இல்லற வாழ்க்கையிலேயே தினசரி வாழ்க்கையில் அந்த தேவை வந்து உங்களுக்கு உண்மையாகவே அது தேவையா இல்லை அது வெளியிலேருந்து வர டேட்டானால வர ஒரு டெம்டேஷனா அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து சில தேவையில்லாத இந்த மாதிரியான அட்ராக்ஷன்ஸ், டெம்டேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். உடனே உடனே அதை சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடாது. இது இரண்டாவது. ஐம்புலன்களை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. நான் அப்படியே ஃபுல்லாக அடக்க சொல்ல, கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சிகள் செய்யணும். இதில் இந்த சும்மா இருக்கிறதும் இந்த ஐம்புலன்களை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதும் இந்த ப்ராக்டிஸை வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த ஆன்மீகத்திற்குள்ளே வந்து ஆன்மீக பயிற்சிகள் செய்வதற்கு மிகவும் எளிமையாக இருக்கும். மூன்றாவது ஒரு விஷயம் நான் சீக்கிரமாக சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குழந்தைகள் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்களை, இல்லை ஆன்மீகம்னா என்னங்க, ஆன்மீகம்னா ஒன்றும் கிடையாதுங்க. ஆன்மீகம்னா என்ன, இந்த உடலோ இந்த மனமோ நான் அல்ல, இந்த உடலுக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்ட ஒரு பரிணாமம் எனக்கு இருக்கிறது அப்படிங்கிறத உணர்றது தான் ஆன்மீகம் இல்லையா? அதாவது there is a larger supreme power அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அவங்கக்கிட்ட சரண்டர் ஆகிறது. சிம்பிளாக நான் சொல்கிறேன் இல்லையா? இப்போ இந்த ஆன்மீகத்தை நீங்கள் சிறு குழந்தையிலிருந்தே ஒரு உயிருக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கும் பொழுது, அது அதனுடைய மனதில் பதிந்து கொண்டே வரும் பொழுது, அது வளர்ந்து பெரிய ஆளாக ஆகும் பொழுது தவறான பாதையில் போகிறதுக்கான வாய்ப்பே அந்த குழந்தைக்கு கிடையவே கிடையாது. இல்லை வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அதை நம்ம ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து அந்த குழந்தையுடைய கர்மா என்ன, சில குழந்தைகள் பிறக்கும் போதே சில குணங்களோடு தான் பிறக்கும். அது அப்பா அம்மாவுடைய தவறுன்னு நம்ம சொல்லவே முடியாது. சில குழந்தைகள் பிறக்கும் போதே அடம்பிடிப்பாங்க, சில பேர் பிறக்கும் போது ரொம்ப சமத்தாக இருப்பாங்க. ஏன் ஏன் அந்த மாதிரி குணம் ஒரு குழந்தைக்கு இப்படி இருக்குது, ஒரு குழந்தைக்கு அப்படி இருக்குன்னு நம்மளால விளக்கமே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த கர்மா, பூர்வ ஜென்மத்தினுடைய சன் சன்ஸ்கார்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த பிஹேவியர் அப்படியே கேரி ஆகி வருது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை வந்து ஃபுல்லாக பெற்றோர்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஒரு அளவுக்கு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால் வந்து ஒரு பெற்றோராக நம்ம மேக்ஸிமம் என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணுறோம். ஆன்மீக விஷயங்களை, ஆன்மீக பயிற்சிகளை சிறு வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அந்த ஆன்மீகம் அப்படிங்கிற அந்த ஒரு டொமைனை வந்து நீங்கள் கொண்டு வரணும்.
அந்த குழந்தைக்கு அதை சொல்லிக் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அது ஒழுக்கமான ஒரு குழந்தையாகத்தான் வளரும். அதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. தவம் தியா செய்யறது, தியானம் எப்படி செய்யறது, பிற உயிர்களை எப்படி தன் உயிர் போல பார்த்து தானம் தர்மங்கள் செய்யறது, இதெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுக்கும் பொழுது இயற்கையாகவே அந்த குழந்தை அவருடைய சன்ஸ்கார்ஸ், போன ஜென்மத்திலிருந்து வந்த அந்த பிஹேவியர் சன்ஸ்கார்ஸ் மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த அளவுக்கு சீக்கிரமாக நீங்கள் ஆன்மீகத்தை உங்களுடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்குறீங்களா? ஏதாவது ஒரு பாதை, யோகாவோ இல்லை பக்தியோ இல்லை தான தர்மங்கள் செய்யறதோ, இல்லை வள்ளலார் அவர்களுடைய ஜீவகாருண்யம், ஏதாவது ஒரு பாதை எடுத்து நீங்கள் அதை உங்கள் குழந்தைக்கு வந்து சிறு வயதில் சொல்லிக் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அது அவர்களுடைய பூ பூர்வ ஜென்மத்தினுடைய சம்ஸ்காரத்தை கூட மாற்றி அமைப்பதற்கு ஒரு காரணமாக அமையும். அது பெற்றோர்களாகிய நீங்கள் செய்யலாம். உங்கள் குழந்தையுடைய ஆன்மா வேற, உங்களுடைய ஆன்மா வேற இல்லையா? இப்போ ஆன்மாக்களே நிறைய விதங்கள் இருக்குது அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்பெல்லாம் சொல்லணும்னா சில ஆன்மாக்கள் பக்குவம் அடைந்ததாக இருக்கும், சில ஆன்மாக்கள் பக்குவமே இல்லாமல் இருக்கும், சில ஆன்மாக்கள் பாதி பக்குவம் பாதி பக்குவம் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த உடல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலாக நீங்கள் பார்க்குறது வந்து இப்போ நான் வந்து ஒரு அம்மா அப்படின்னா உடல் அளவில் நான் வயது உன்னை விட மூத்தவள். உடல் அளவில் உடலுடைய வய வயதை வந்து நான் பார்க்கும் பொழுது எனக்கு இவ்வளோ வயது ஆகுதுங்கிறதுனால நான் ஒரு மூத்த பெண்மணிங்கிறதுனால நீ வந்து என்னுடைய குழந்தைனால நீ வந்து நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விதிகள் நம்ம வகுத்து வச்சுருக்கோம். பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ணுறது தான் கரெக்டு, அவங்க சொல்கிறது தான் கரெக்டு, அவங்களோட பார்வை தான் கரெக்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி சொசைட்டினால் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி மற்றவங்க என்ன பண்ணுறாங்களோ அதே தான் என்னுடைய குழந்தையும் பண்ணணும், அதுதான் கரெக்டு அப்படின்னு சொசைட்டியை பார்த்து ஸ்டாண்டர்ட்ஸ் வளர்த்துக்கிறாங்க. இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா குழந்தை வந்து ஒரு குழந்தை வந்து நான் சன்னியாசம் போகணும்னு ஆசைப்பட்டா பெற்றவங்க சந்தோஷமாக அனுப்பி வைப்பாங்க. ஏன்னா சன்னியாசம் போகிறதுங்கிறது ஒரு எவ்வளோ பெரிய விஷயம், அது ஒரு நல்ல பரிணாம வளர்ச்சியை அந்த ஆன்மா அடைந்து விட்டது. அதனால தான் சன்னியாசம் போகணும்னு ஆசைப்பட்டு இறைவனை உணரணும் அப்படின்னு ஆசைப்படுது இல்லையா? அப்போ அனுப்பி வைப்பாங்க. இந்த காலத்துல யாராவது அப்படி பண்ணுவாங்களா? கிடையாது. நீ கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தைகள் பெற்றுக்கொள், இல்லறத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் பெற்றோர்களுடைய ஆசையாக இருக்குது. பெற்றோர்களே குழந்தைகளுடைய வாழ்க்கையை வந்து டீக்ரேட் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து சன்னியாசம் போகிறதுங்கிறது ஒரு அப்கிரேட் மாதிரி. இப்போ நீங்கள் எப்படி ஆண்ட்ராய்ட் ஃபோனில் அப்கிரேட் பண்ணுறீங்க ஒரு ஒரு ஓஎஸ்ஸாக, அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாதாரண மனுஷனாக இருப்பாங்க மூலாதாரத்தில், வெறும் சாப்பாடு, தூக்கம், இனப்பெருக்கம் அதை மட்டும்தான் பண்ணுவாங்க. அடுத்தது கொஞ்சம் அதிகமாக தான தர்மங்கள்லாம் பண்ணுறது அடுத்த கேட்டகரி. மத் மற்ற உயிர்களை தான் உயிர் போல் நினச்சி அன்னதானம் பண்ணுறது, தான தர்மங்கள் பண்ணுறது. அதுக்கும் கொஞ்சம் மேலே போய் எல்லா உயிரையுமே, அதாவது வாயில்லாத ஜீவன்கள், மனிதர்கள் எல்லாரையுமே சமமாக பார்த்து அந்த உயிருக்கு ஒரு கஷ்டம்னா தன்னால் என்னெல்லாம் முடியுமோ அது அடுத்த லெவல். அதற்கும் மேலே லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவனை மட்டுமே வந்து இது பண்ணுறது. அது மாதிரி ஒரு ஒரு அப் லெவல் ஆஃப் அப்கிரேட் இருக்குது ஆன்மாக்கு, அந்த மாதிரி இருக்குது. அப்போ ஒரு குழந்தை வந்து நான் சன்னியாசம் போகணும்னு சொன்னால் தாராளமாக அனுப்பி வைப்பாங்க. இந்த இந்த யுகம் கலியுகத்தில் அப்படி கிடையாது. எல்லாருக்கும் ஸ்டாண்டர்ட் என்னென்னா கல்யாணம் தான் பண்ணிக்கணும், குழந்தை பிறக்கணும், அதுவும் படிக்கிறது வந்து இன்ஜினியரிங் தான் படிக்கணும், அந்த மாதிரி நம்ம ஸ்டாண்டர்ட்ஸ் வச்சுருக்கோம். உங்கள் குழந்தையுடைய ஆன்மா கண்டிப்பாக பக்குவம் அடைந்த ஆன்மாவாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வந்து ஒரு பக்குவமே இல்லாத ஒரு ஆன்மாவாக இருக்கலாம், யாருக்குமே தெரியாதே. உடல் அளவில் நீங்கள் பெரியவங்க, உங்களுக்கு வயோதிகமாக வயோதிகம் அடைந்தவர்கள், வயசானவங்க, பெரியவங்க, ஓகே. பட் மனதளவில் ஆன்மா அளவில் தெரியாது. நீங்கள் பக்குவம் இல்லாத ஒரு ஆன்மாவாக இருக்கலாம். உங்கள் குழந்தைக்கு பக்குவம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் அது வந்து அதனுடைய டைம்லைன் படி அதனுடைய கர்மாவை கழிக்கிறதுக்காக இப்போ உங்களுடைய வாயிலாக பிறந்திருக்கிறது. அதற்காக அந்த குழந்தை எல்லாமே நீங்கள் சொல்கிறது வந்து உங்களுடைய கனவுகள், உங்களுடைய ஆசைகள், நீங்கள் வந்து சொசைட்டியை பார்த்து எது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களோ அதை தான் அது ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கூட வந்து நியாயம் கிடையாது இல்லையா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். இதை நான் வந்து ஒரு அட்வைஸாக சொல்ல விரும்பல, நீங்களே சிந்தித்து பாருங்கள். அதனால் வந்து ஆன்மா வந்து நம்ம யோசிக்கணும். அதனால் மூணு வெரைட்டி பார்த்தோம். பக்குவம், பக்குவம் இல்லாத ஆன்மா, பக்குவா பக்குவ ஆன்மான்னு பார்த்தோம். அதனால் குழந்தைகள் சில விஷயங்கள் சொன்னால் கூட நம்ம ஏற்றுக்கணும். ஈகோ இல்லாமல் சரியான விஷயங்களை குழந்தைகள் சொன்னும் சொல்லும் பொழுது நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை யோசிக்க வேண்டும். ஏன்னா அது பக்குவமடைந்த ஆன்மாவாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் ஒரு ஆன்மாவுக்கு ஒத்து வர சில விஷயங்கள் இன்னொரு ஆன்மாவுக்கு ஒத்து வராது. ஒருத்தருக்கு இல்லற வாழ்க்கையில் போக பிடிக்கும், ஒருத்தருக்கு இல்லற வாழ்க்கையை போக பிடிக்காது. ஒருத்தவங்களுக்கு வந்து பொன், பொருள், வீடு, கார் மேலே நிறைய பற்றுதல் இருக்கும், அது மேலே மட்டுமே நாட்டமாக இருப்பாங்க. இன்னொருத்தவங்களுக்கு அதெல்லாம் நாட்டமே இருக்காது. சரிங்களா? மற்ற உயிர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும் அப்படின்றத மட்டுமே நாட்டமாக இருப்பாங்க. அதனால் இது இந்த வித்தியாசங்களை நாம் புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக பெற்றோர்கள் புரிந்து கொண்டு அந்த ஆன்மா, உங்களுக்கு குழந்தையாக பிறந்திருக்கக்கூடிய அந்த ஆன்மா எதை விரும்புகிறது? பொருளை விரும்புகிறதா அல்லது தான தர்மங்கள் செய்ய விரும்புகிறதா? எதை விரும்புகிறது, அது எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களால் கெஸ் பண்ண முடியாது. அதெல்லாமே வந்து ஒரு பெரிய ரகசியம், அதெல்லாம் ஒரு ஆன்மீக ரகசியம்னு வச்சுப்போம். நீங்கள் அதெல்லாம் கெஸ் பண்ண முடியாது. பட் உங்கள் குழந்தையினுடைய சன்ஸ்கார்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். அதுக்கு நீங்கள் காரணம் கிடையாது. அந்த ஆன்மாக்கு இந்த சன்ஸ்கார்ஸ் ஏன் வந்ததுங்கிறது உங்களுடைய கையில் கிடையாது. அந்த ஆன்மா அதனுடைய கர்மாக்களை கழிப்பதற்காக உங்கள் வாயிலாக பிறந்திருக்கிறது, அவ்வளோதான். நீங்கள் வந்து ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறீர்களே தவிர நீங்கள் அந்த ஆன்மாவை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த வித்தியாசம், ஆன்மாவில் வித்தியாசம் இருக்குது, ஆன்மாவில் அப்கிரேடேஷன் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆன்மாவிற்கு ஏற்றாற் போல் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்க முடியும். அந்த ஆன்மாவுக்கும் பெனிஃபிட் கிடைக்கும், உங்களுக்கும் புண்ணியம் சேரும். நீங்கள் அந்த ஆன்மா வந்து ரொம்ப ஒரு அப்கிரேடட் ஆன்மாவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப தான தர்மங்கள் செய்யணும், பொருள், வீடு, வாசல் மேலாம் அதுக்கு நாட்டம் இல்லை, தான தர்மங்கள் செய்கிறது தான் நிறைய நாட்டம் இருக்குது. ஏன்னா அது ஒரு எலிவேட்டட் சோலாக இருக்கலாம். அது உங்களுக்கு புரியாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கம்பல் பண்ணி நீ தான தர்மம்லாம் செய்யக்கூடாது, நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், வேலைக்கு போகணும், இதை தான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணிங்கன்னா அது பாவமாக தான் வரும். அதனால் தான தர்மங்கள் செய்கிறது நல்ல விஷயம் தானே. அதை அதை வந்து நிறைய செய்கிறாங்கன்னா செய்யின்னு விட்டுருங்க. அதனால் இந்த இந்த ஆன்மாவில் இருக்கக்கூடிய இந்த பக்குவம் அப்பக்குவம் அந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து குழந்தைகளை ஹேண்டில் பண்ணுறது, இல்லை நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரிலேட்டிவ்ஸ், நம்ம பார்ட்னர், ஹஸ்பண்ட், ஒய்ஃப் எல்லாரையும் இப்படி தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஸோ இந்த மூணு விஷயங்களை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூன்று விஷயங்களுமே வந்து உங்களுக்கு இந்த ஆன்மீக பாதையில் மிக உயர்ந்த நிலைகளை அடைவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவரை நீங்கள் ஒரு ஆன்மாவாகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர ஒரு நபராகவோ அல்லது வயதில் மூத்தவர்கள், வயதில் இளையவர்கள், ஆண் பெண் அப்படின்னு பார்க்கக்கூடாது. இந்த மூணுத்தையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கும் பொழுது ஆன்மீகத்தில் நீங்கள் மிக உயர்ந்த கட்டங்களுக்கு செல்ல முடியும். அதே போல் நல்ல நிலைகளை நீங்கள் அடைய முடியும். இது யாருக்கெல்லாம் தெரிஞ்சால் பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க கூட பகிர்ந்துக்கோங்க. அடுத்த பதிவில் நாம் சாகா கல்வி அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்கக்கூடிய நான்காவது அத்தியாயமான மெய் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அது ஒரு அற்புதமான அத்தியாயமாக அமையப் போகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.